Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பீமா சகி யோஜனா திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் ஏழாயிரம் பெறலாம். ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், விண்ணப்பம் செய்வது எப்படி, யாரெல்லாம் தகுதியானவர்கள் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக இந்த பீமா சகி யோஜனா என்ற ஒரு திட்டம் வந்து வெளியாகியுள்ளது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஏழாயிரம் கிடைக்கும். என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு முதல் எழுபது வயது நிரம்பிய பெண்கள் மட்டும்தான் வந்து இதுக்காக வந்து விண்ணப்பம் செய்ய முடியும். அவர்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும். ஸோ என்ன ஆவணம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லைங்க. ஆதார் அட்டை இருந்தால் போதும். மேலும் வங்கி கணக்கு, தொலைபேசி எண் இது மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னங்க திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு எல்ஐசி சம்மந்தப்பட்ட திட்டம். ஸோ இது எல்ஐசி வந்து பாலிசியை வந்து ஏஜென்ட்டை வந்து மத்திய அரசு வந்து நியமிப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டார்கெட்டும் கொடுப்பாங்க. இப்போ எப்படி நீங்கள் நார்மலாக வெளியில் இந்த ஸ்டார் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி இன்சூரன்ஸில் உங்களுக்கு டார்கெட் கொடுத்து நீங்கள் வந்து அவங்க ஆள் பிடிச்சி நீங்கள் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஆளை வந்து சேர்த்துறீங்க அப்படின்னா, ஸோ அதே கான்செப்ட் கவர்மெண்ட் நடத்துது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயாக வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து ஏழாயிரம் ரூபாய் தராங்க. அதாவது மொத்தம் இது வந்து மூணு வருட ஸ்கீமு. இதில் பார்த்தீங்கன்னா முதல் வருடத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து மாதம் ஏழாயிரம் ரூபாய் தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து அரசு சொல்லக்கூடிய அந்த அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரம் கிடைக்கும். அடுத்த வருடத்துக்கும் நீங்கள் அதே போல் நீங்கள் முடிச்சிட்டிங்க ரெண்டாவது வருஷத்துக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னா கடைசி வருடத்துக்கும் நீங்கள் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அந்த அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ்னா ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். இது வந்து மூணு வருஷ ஸ்கீமு. மேலும் பார்த்தீங்கன்னா முதலாம் ஆண்டு நீங்கள் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து போனஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து தராங்க அப்படின்ற மாதிரி இந்த திட்டத்தின் கீழ் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இது தகுதின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் எழுபது வயது நிரம்பிய பெண்கள் மட்டும்தான் வந்து விண்ணப்பம் செய்ய முடியும். இது வந்து மூணு வருட ஸ்கீமாக வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக வந்து நீங்கள் விண்ணப்பம் செஞ்சு நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி இதற்கு கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்களை சேர்த்தி நீங்கள் மாதந்தோறும் ஏழாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்குன்னு முதிர்வு காலம்னு பொறுத்த வரையும் மூணு வருடம் தான். இந்த மூணு வருடத்துக்கு அப்புறம் நீங்கள் நார்மலாக அந்த ஏஜென்ட்லேருந்து நீங்கள் வந்து வெளியாயிருவீங்க. நீங்கள் அதே போல் உங்களோட ரிலேட்டிவ்லேயும் கூட நீங்கள் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண விடலாம். நார்மல் எல்ஐசி போலவே நீங்கள் உங்களுடைய ரிலேட்டிவ்ல யாராக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி விட்டு இந்த ஸ்கீம் மூலிமா அவங்களுக்கு வந்து அந்த ஏழாயிரம் ரூபாய் தொகையை வந்து பெற வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் பயனாளிகள் வந்து உடனடியாக வந்து ஆன்லைன் வழியாகவே வந்து விண்ணப்பம் செஞ்சு இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.